வணக்கம் மக்களே. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு காலையிலேயே சாமி கும்பிட்டாச்சு எங்கள் வீட்டில். ஏன்னா மதியானம் வர மட்டும்தான் சதுர்த்தி திதி இருக்கிறங்கிறதுனால காலையிலேயே நாங்கள் விநாயகருக்கு நல்லா அவல் பொரிக்கடலை வச்சு, அப்புறம் சுண்டல், அப்புறம் சக்கரை பொங்கல், அதுக்கப்புறமா விநாயகருக்கு மிகவும் பிடித்த மோதகம், இதெல்லாம் வச்சு நாங்கள் படையல் வச்சு சாமியை கும்பிட்டாச்சு. சீத கலப செந்தாமரை பொன்கிற விநாயகர் அகவலையும் பாடி விநாயகரோட காயத்ரி மந்திரத்தையும் சொல்லி விநாயகரை வீட்டுக்கு அழைச்சி மஞ்சள்ல பிடிச்சி வச்சு ஆவாகனம் பண்ணி சாமியை கும்பிட்டாச்சு. எந்த ஒரு இறைவனை ஆவாகனம் பண்ணனாலும் தண்ணியில குடம் எடுத்து அதுல அதற்கான மந்திரங்களை சொல்லி அதுல நூல்கள் எல்லாம் வச்சு கொண்டு சொல்லி தான் ஆவாகனம் பண்ணுவாங்க. ஆனா உண்மையிலேயே ரொம்ப எளிமையா ஆவாகனம் பண்ணி ரொம்ப எளிமையா வீட்டுக்கு அழைக்கிறது யாரு அப்படின்னு சொன்னா பிள்ளையார் மட்டும்தான். மஞ்சள்ல பிடிச்சாலே போதும், அருகம்புல் இருந்தாலே போதும், வீட்டுக்கு வந்து உங்களுக்கு அருளை கொடுத்து விடுவார். அப்படி இன்னைக்கு மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சிருக்கோம். இதே இது வேற பொருட்கள்ல பிள்ளையார் பிடிக்கலாமா அப்படின்னு சொன்னா, மண்ணில் உள்ள பிள்ளையார் நிறைய பேர் வீட்டுல குழந்தைகள் எல்லாம் ஆசையா செய்வாங்க இல்லையா? அந்த மண் பிள்ளையார் வந்து எதற்கு ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னா, உங்க வீட்டுல வீட்டு பிரச்சனைகள், அதாவது இட பிரச்சனைகள், அதாவது சொந்தமா ஒருத்தவங்க வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வெளியில அப்பார்ட்மெண்ட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வயல் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா களிமண்ல பிள்ளையார் செய்தது ரொம்பவே விசேஷம். மஞ்சள்ல பிள்ளையார் செய்யறது உங்களுக்கே தெரியும், எல்லா விதமான மங்களங்களும் நம்மளை தேடி வருங்கிறது. பசும் பால் ஆடையில பிள்ளையார் செய்யலாம்னு சொல்லி வேதங்கள் சொல்லுது, புராணங்கள்ல இருக்குது. அது எதற்காக அப்படின்னு சொன்னா, கல்விகள்ல வேள்விகள்ல சிறந்தவர்களாக வர வேண்டும், திகழ வேண்டும் அப்படின்னு சொன்னா, கலைகள்ல திகழ வேண்டும் அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து பசும் பால் ஆடையில என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா பிள்ளையார் பிடிச்சு வழிபடலாம். சந்தனத்துல பிள்ளையார் பிடித்தது வழிபடுத்தது எதற்காக அப்படின்னு சொன்னா, வாசனையான, அதாவது நறுமணமிக்க வாழ்க்கையாக அமையட்டும், நல் வாழ்க்கை, இல் வாழ்க்கை நல் வாழ்க்கையாக அமையட்டும் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து சந்தனத்தால பிள்ளையாரை பிடிச்சு வழிபடலாம். விபூதி பிள்ளையார் எதுக்கு அப்படின்னு சொன்னா, எதிரி தொல்லை இனி இல்லை என்பதற்கு இணக்க விபூதிகளால பிள்ளையார் பிடிச்சு வழிபட்டோம் அப்படின்னு சொன்னா சத்ருக்கள் தொல்லை இல்லாம நம்மளை விக்னங்களை தீர்த்து விநாயகர் காப்பார். இப்படி எந்த பொருட்களை கொண்டும் நாம பிள்ளையார வழிபடலாம். அவர் நம்ம வீட்டுக்கு எழுந்தருளி எல்லாவித நன்மைகளையும் தந்தருள்வார் என்பது கொஞ்சம் கூட ஐயமே இல்லை. விநாயகரை வழிபடுறதுக்கு நம்ம ஒரே ஒரு தேங்காய் இருந்தா போதும். அந்த தேங்காவை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, கோயிலுக்கு கொண்டு போகும்போது ஒரு வெடலை போட்டுருங்க. உங்க தலையை சுத்தி வெடலை போடலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ல. தாராளமா போடலாம். நம்மளை பிடித்திருந்த விக்னங்கள், நம்மளை பிடித்திருந்த தடைகள், பீடைகள் எல்லாம் விலகுங்கிறது கொஞ்சம் கூட ஐயமே இல்லை. அந்த சூரத்தேங்காய் வெடலை போடுறது அதுக்காக தான் சொல்லுவாங்க.
அதனால நீங்க விநாயகருக்கு பூக்கள் மலர்கள் எல்லாமே எடுத்துட்டு போகிறதோட சேர்த்து கொஞ்சமா அவருக்கு பிடித்த அருகம்புல் மட்டும் கொண்டு போனாலே போதும், அவர் வந்து இனிமையா வாங்கிக்கக்கூடிய தன்மையை கொண்டவர். வீட்டுல எதுக்கு பிள்ளையார் பிடிச்சு வழிபடுறோம் அப்படின்னு சொன்னா, வீட்டுல இருக்கக்கூடிய விக்னங்களை எல்லாம் சேர்த்து வச்சு பிள்ளையாரா வழிபடுறது தான் என்னது அப்படின்னு சொன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்களோட மரபு. அந்த விக்னங்கள் எல்லாமே எதாயிரும் அப்படின்னு சொன்னா பிள்ளையாரா மாறிடும். அதுக்கப்புறமா அந்த பிள்ளையாரை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, ஓடக்கூடிய நதியில, ஓடக்கூடிய நதி இல்லைனாக்கி குளம் கரைகள்ல, கிணறு அந்த மாதிரி இடங்கள்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அந்த மஞ்சள் பிள்ளையாரோ எதுல பிள்ளையார் கரைச்சி வழிபட்டிருக்கீங்களோ அதை வந்து என்ன பண்ணிருங்க அப்படின்னு சொன்னா கரைச்சி வழிபட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா எங்களுக்கு அந்த இடங்கள்லாம் இல்லை, சென்னையில இருக்கோம் நாங்க அப்படின்னா, நீங்க ஒரு சின்ன செம்புல தண்ணி எடுத்து அதுல மஞ்சள் பிள்ளையாரோ எந்த பிள்ளையாரை நீங்க வச்சிருக்கீங்களோ அதை கரைச்சி அதை வந்து வீட்டுல தீர்த்தமாக நீங்க தெளித்து விடலாம். இதுவும் நல்ல முறையை தரும். அதனால அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி.